ஹலோ,
ஹலோ.
கேக்குதா?
ஆ கேக்குதுங்கண்ணா.
சரி, ஓகே. உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு கேளுங்களேன் என்கிட்ட.
ஹலோ.
கேக்குதா?
ஆ கேக்குது, சொல்லுங்க.
ஓகே, அதான் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு ஃபர்ஸ்ட் கேளுங்களேன்.
இல்லை, கூட்டு போயா கொஞ்சம். இல்லை சார், அது வந்து அந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்களா?
ம், ஆமாம். ஆ
அது வாங்குறதுனால எப்படி நாங்கள் வந்து சேலரி வாங்க முடியுன்றது.
சரி, ஓகே. இப்போ இது மட்டும் தான் உங்களுக்கு டவுட்டா?
ஆமாம்.
சரி, ஓகே. நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு அதில் என்ன புரிஞ்சுது?
அது பார்த்தோம், அப்போ தான் புரிஞ்சுது.
சரி, ஓகே. அது ஃபுல்லாக பார்த்தீங்களா நீங்கள்? அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் அட்டன் பண்ணீங்களா?
ஆ ஆ ஃபுல்லாக பார்த்துட்டோம்.
சரி, ஓகே. அதில் லாஸ்ட்டாக வந்து 3 கொஸ்டின்லாம் கேட்டிருப்பாங்க, அதை ஆன்சர் பண்ணீங்களா நீங்கள்?
ஆன்சர் பண்ணி ஓகே பண்ணோமே.
ஓகே பண்ணீங்களா? சரி, ஓகே, சூப்பர். அது உங்களுக்கு லாஸ்ட்டாக 3 கொஸ்டின் கேட்டதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ அந்த ஆஃபீஸ் நேம் கேட்டிருந்தீங்க.
Okay, super. ஆ, ரெண்டாவது
ரெண்டாவது வந்து இது
இதில் யார் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
அது ஒன்று.
அதில் நீங்கள் எது கொடுத்தீங்க, ஆன்சர் பண்ணீங்க, யார் நேம் கொடுத்தீங்க?
Saravanan.
சரி, ஓகே. இதில் ஆஃபீஸோட நேம் கேட்டிருப்பாங்க, கம்பெனி நேம் கேட்டிருப்பாங்க, அது என்னென்னு கொடுத்தீங்க நீங்கள்?
அது வந்து ஞாபகம் இல்லையே. ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு வந்து வெஸ்டேஜ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக?
இல்லை, ஃபஸ்ட்டு வேறு நேம் ஒன்று கொடுத்துருந்தாங்க.
ஆ, ஓகே. நீங்கள் அந்த வீடியோவில் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க, அந்த கம்பெனி பேர் அதுலேயே இந்த வீடியோலேயே காட்டியிருப்பாங்களா, அதை நீங்கள் கவனிச்சிங்களா?
ஆ கவனிச்சோம். அது ஞாபகம் இல்லை சார், நாங்கள் காலையிலே பார்த்தோம்.
ம், சரி, ஓகே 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 ஓகே. சரி, ஓகே. இந்த கம்பெனி நேம் வந்து வெஸ்டேஜ், சரிங்களா?
ஆ
இந்த கம்பெனி இது வரைக்கும் நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் எதுவும் கேள்விப்படல.
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம், கரெக்டுங்களா?
ஆமாம்
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன டவுட்னா, இங்கே ப்ராடக்ட் வாங்குற மூலமாக நம்மளுக்கு எப்படி இன்கம் வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, கரெக்டாக?
ஆமாம் ஆமாம் சார்.
சரி, ஓகே. நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது உங்களுக்கு ஓகே, எனக்கு நம்பிக்கை வர மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ம் ம் சரி.
ஓகே, ஒன்றுமே இல்லை மேடம். இப்போ இந்த கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டேஜ். இந்த கம்பெனி வந்து 20 வருஷமாக சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, கரெக்டாக?
ஆமாம், அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க, சர்டிஃபிகேட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆ, Okay okay. ஒரு கம்பெனி 20 வருஷமாக சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது, அதனால்
ஓகே, சூப்பர். ஆ, ரெண்டாவது?
அந்த ப்ராடக்ட் வந்து தரமானதாக இருக்கும்.
ம், ஓகே. அந்த ப்ராடக்ட்டு தரமாக இருக்கனால தான் இந்த கம்பெனி 20 வருஷமாக சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நீங்கள் இப்போ நம்ம எல்லாமே வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் தான், ஓகேங்களா?
ம் ம் ஓகே.
இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்டை இப்போதைக்கு நீங்கள் எங்கே வாங்கிட்டு இருக்கீங்க?
மார்க்கெட்டில் வாங்குகிறோம், சூப்பர் மார்க்கெட்டில், கடைங்களில்.
மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம எல்லாம் இந்த மாதிரி இப்போ அண்ணாச்சிக்கெல்லாம் வாங்கிட்டு இருப்போம், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது ஏன் நம்ம டேரெக்டாக கம்பெனி கிட்ட நம்ம வாங்க முடியல?
வாங்க நமக்கு தெரியல அது.
தெரியாது, கரெக்டுங்களா? Okay, super.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு எப்படி எங்கேருந்து வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது. இப்போ கம்பெனிக்காரன் வந்து இப்போ நார்மலாக ஒரு அமௌண்ட் சோப்பு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்களேன், கம்பெனிக்காரன் தயார் பண்ணி 40 ரூபாய்க்கு தயார் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரன் தயார் பண்ணி ஹோல்சேலர் விட்டுருவாங்க.
ஆ.
ஹோல்சேலுக்கு அப்புறம் டீலரு, டீலருக்கு அப்புறம் வந்து மேனுஃபேக்சரு, அதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரு. ஸோ ஒரு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேருக்கிட்ட கைமாறி வர்றதுனால அதில் கலப்படம் மிஸ் ஆயிருக்குமா ஆயிருக்காதான்?
ஆயிருக்கலாம்.
கண்டிப்பாக ஆயிருக்கும், கரெக்டுங்களா? ஆனால் அது நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் நம்ம அதே ப்ராடக்டை நம்ம கைக்கு வர வர 100 ரூபா ஆயிரும்.
ஆமா.
அப்போ மீதி இருக்கிற 60 ரூபா யாரோட காசு?
ம். அது வந்து அந்த இடையில இருக்கிறவங்களுக்கு போற காசு.
இடையில இருக்கவங்க அவங்களுக்கு தான் போகும். ஸோ அந்த காசை தான் நம்மளுக்கு இன்கமாக கொடுக்குறாங்க இந்த கம்பெனி. ஸோ இந்த வெஸ்டீஜோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க பணக்கார ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஏழையாக இருக்கவங்க எப்படி ஒரு பணக்காரமாக மாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஸோ இது ஒன்றுமே இல்லை சிஸ்டர், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடையை மாற்றி இங்கே வாங்குற மூலமாக நமக்கு வந்து ஒரு இன்கம் கொடுக்குறாங்க.
ம்.
ஓகேங்களா? இப்போ அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, அந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் கொடுத்துருப்பாங்க.
ம்.
நம்ம இந்த இன்னைக்கு பாயிண்ட்ஸ்னா பிவி பாயிண்ட், பிவி நினச்சி வச்சுக்கோங்களேன், பாயிண்ட் வேல்யூ, சரிங்களா?
ம்.
ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு மட்டும் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 1 மந்த் நீங்கள் வாங்கினாலே போதும்.
ம்.
அந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட் பிடிச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
திரும்ப வாங்குவோம்.
திரும்ப வாங்குவீங்க. இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ம்.
மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால், ரெஃபர் பண்ணால் அவங்களும் வாங்குவாங்கல்ல?
ஆ, வாங்குவாங்க.
அவங்க வாங்குற மூலமாக உங்களுக்கு கீழே வந்து அவங்க ஜாயின் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ அது நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் வாங்குற மூலமாக நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம்.
ம். ம்.
இதில் இது வந்து ஒரு பிஸ்னஸ், சரிங்களா?
ம். ஓகே.
இந்த பிஸ்னஸை நீங்கள் ஒரு பார்ட் டைமாக வீட்டில் உட்கார்ந்து பண்ண போகிறீங்க, உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸை நம்ம எப்படி பண்ணணும், எந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிஸ்னஸை நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியணும், கற்றுக்கணும் அப்படின்னா சரவணன் சார் நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க லைவாக.
ம். ம். ம்.
இது ட்ரைனிங் எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரீ தான், ஓகேங்களா?
ஆ.
நீங்கள் டெய்லி நைட்டு இந்த 7 to 8 to 9 ஃப்ரீயாக இருப்பீங்களா?
ம். ஆ.
அந்த டைமில் நீங்கள் ட்ரைனிங் நீங்கள் ஒரு 1 வீக் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு மட்டும் நீங்கள் ஐடி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
ம்.
நீங்கள் ஜாயின் பண்ண உடனே நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்போல்லாம் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா?
ம்.
நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு 1 வீக் நீங்கள் ட்ரைனிங் ஃபுல்லாக அட்டன் பண்ணி உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் புரிஞ்சு உங்களுக்கு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் மட்டும் நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கு ஐடி போட்டு கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
ம். ம். ம்.
நெக்ஸ்ட் வீக் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்,
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் ட்ரைனிங்கை வந்து லைவாக வரணும். நீங்கள் ட்ரைனிங் வரும்போது மட்டும் இப்போதைக்கு ஒரு 1 வீக் மட்டும், ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும், கரெக்டுங்களா?
ம்.
நீங்கள் நம்பினதுக்கு அப்புறம் தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் எப்படி ரெஃபர் பண்ணணும், எப்படி சொல்லிட்டு அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு ட்ரைனிங்கில் எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க,
ம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஆ, புரிஞ்சுதுங்க சார்.
இப்போ வேறு ஏதாச்சும் டவுட்?
வேறு எதுவும் இல்லை சார்.
வேறு எதுவும் டவுட் இல்லை. ஓகேங்களா?
ஓகே.
இப்போ உங்களுக்கு இது ஓகே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி விடுவோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப் தான் நம்மளோட ஆஃபீஸ், சரிங்களா? இது எல்லாமே ஆன்லைன்லேயே பண்ணுற மாதிரி தான்.
ஓகே.
இது எல்லாமே நீங்கள் எங்கேயுமே வெளியே எதுக்குமே வர வேணாம். நீங்கள் வீட்டில் உட்காந்தே அட்டன் பண்ணிக்கலாம். இது எப்படி அட்டன் பண்ண எல்லாமே நாங்கள் உங்களுக்கு வந்து அப்டேட் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
Okay sir.
ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதா?
ம், புரிஞ்சது சார்.
இது உங்களுக்கு ஓகேவா? ஜாயின் பண்ணலாமா?
நாங்கள் வீட்டில் பேசிட்டு கால் பண்ணுறோம் சார்.
வீட்டில் கேட்டு சொல்கிறீங்களா?
ஆ, சரிங்க.
ஓகே ஓகே ஓகே, கேட்டு சொல்லுங்கள். நாங்கள் குரூப்பில் ஆட் பண்ணி விடுறோம், சரிங்களா? ஜஸ்ட் ஒரு 1 வீக் மட்டும் நீங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் ஐடி போட்டு கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு இந்த மந்த்து கூடலாம் நீங்கள் அடுத்த நெக்ஸ்ட் மந்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கைப்பட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம்.
ஆ.
நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணால் போதும். உங்களுக்கு இந்த ட்ரைனிங்கில் என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் டேரெக்டாக எப்போ வேணாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம்.
ம்.
நாங்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருப்போம்.
ஓகே.
ஓகேங்களா?